இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, இன்று பெந்தகோஸ்து நாளுக்கு மறுநாள். மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த 2018ஆம் ஆண்டு இந்த பெந்தகோஸ்து நாளுக்கு அடுத்து வருகின்ற திங்கட்கிழமையை அன்னை மரியாளுக்காக ஒப்பு கொடுங்கன்னு சொன்னார். அன்னை மரியாள் இந்த திருச்சபையின் தாய், அன்னை மரியாள் திரு அவையின் தாய் என விழா எடுங்கள் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அறிவித்தார். ஆண்டின் முதல் நாள் அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்று நாம் என்ன பண்றோம், விழா எடுக்கிறோம். அதே போல பெந்தகோஸ்துவுக்கு அடுத்த நாள் தூய கன்னி மரியாள் திரு அவையின் அன்னை, திரு அவையின் தாய். ஏனென்றால் நாம நேற்று பெந்தகோஸ்து விழாவை தூய ஆவி விழாவை கொண்டாடணும். இந்த தூய ஆவி விழாவின் பொழுது எல்லா சீடர்களும் பயந்து ஓடி ஒளிந்தார்கள். ஓடி ஒளிந்தார்கள். உயிருக்கு பயம். எமாவுசுக்கு போடுறாங்க, உசுறு பொழைச்சா போதுன்னு ஓடுறாங்க. கெத்செமனே தோட்டத்தில் ஏசப்பா கைது பண்ண உடனே சுத்தி பார்த்து யாருமே இல்லைங்க. ஏன்? உயிர் பயம், உயிர் பயம். நம்மளே கொன்னுட்டா என்ன செய்யறது என்ற உயிர் பயத்துல ஓடி ஒளியிறாங்க. பேதுரு ஏசப்பா யாருன்னே தெரியாது, அவர் நான் பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லிட்டு பண்றாரு. ஏசப்பாவை 3 முறை மறுதளிக்கிறது. ஏன் காரணம்? பயம். நம்மளையோ கொன்னுடுவாங்களோ என்று அப்படி ஓடி ஒளிந்த அந்த சீடர்களை அன்னை மரியாள் ஒன்று கூட்டி என்ன பண்றாங்க? தைரியமா இருங்க. அவங்க தான் கிட்டத்தட்ட முதல் திரு அவை, அவங்க தான் ஞாபகம் வச்சு அவங்க திரு அவை அவங்க தான் ஃபர்ஸ்ட். புரியுதுங்களா? பயப்படாதீங்க, தைரியமா இருங்க என்று அந்த முதல் திரு அவையை ஒன்று கூட்டிய, அந்த திரு அவையை உற்சாகப்படுத்திய, அந்த திரு அவையை சிதறி போகாமல் பாதுகாத்த அன்னை மரியாள் தான். எனவேதான் பெந்தகோஸ்து நாளுக்கு மறுநாளை அன்னை மரியாள் திரு அவையின் தாய் என விழாவை எடுக்க சொன்னார் தூய பிரான்சிஸ் அவர்கள். இந்த விழா எடுக்கிறதால் மட்டுமே அன்னை மரியாள் திரு அவையின் தாயின்னு ஆகிட மாட்டாங்க. என்றைக்குமே அன்னை திரு அவையின் தாய் தான். இன்றைக்கு வாசகம், முதல் வாசகம் பார்க்கணும். இன்றைக்கு உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் ஏவாள் தாய், உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் ஏவாள் தாய் என்று இங்கு வாசிக்கணும். அதே போலத்தான் அதாவது உயிருள்ள நிலையிலே பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக ஏவாள் தாய் தான், இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் ஆண்டவரிலே ஒருவன் உருவாகி பிறக்கின்ற பொழுது அந்த எல்லா பிள்ளைகளுக்கும் புதிய ஏவாளான அன்னை மரியாள் தாய். நான் சொல்றது புரியுதுங்களா? உடல் கொண்ட எல்லா உயிருக்கும் எல்லா மனிதருக்கும் ஏவாள் தாய் இல்லைன்னு சொல்ல முடியாது, சரிதான். ஆனால் ஆண்டவரிலே உருவாகி பிறக்கின்ற ஆன்மா இல்லையா, ஈடேற்றம் பெற்று பிறக்கின்ற ஏசப்பாவிலே மறுபிறப்பு அடைகின்ற எல்லோருக்குமே அன்னை மரியாள் தாய். எனவேதான் சிலுவை மரத்தடியில என்ன பண்ணாரு? தன்னுடைய அம்மாவை இந்த உலகத்துக்கு தாயாக கொடுத்தாரு. நட்சத்திர வாசிக்கிறோம் இன்னைக்கு. யோவான் இங்க வா. யோவான் இந்த உலகத்தினுடைய ஒரு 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 நபராக உதாரணம் எடுத்துக்காட்ட வராரு பாருங்க. அங்க அம்மா வராங்க, இதோ உன் தாய், அம்மா இதோ உன் மகன். நீ என்ன பண்ணுங்க, நீங்க இந்த உலகத்தை பார்த்துக்குங்க, என் பிள்ளைகளை பார்த்துக்குங்க, அவங்க என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்க, உங்களை பரிந்துரை நான் ஏற்றுக்கிறேன், நான் உங்களை செய்வேன். என் பிள்ளைகளை உங்கள் கரத்தில் என்ன பண்ணார், நம்மளெல்லாம் பிடிச்சி அம்மாவோட கரத்தில் லேசாக விட்டு நம்ம ஒப்படைச்சிட்டு போனார். இப்போ யோசிச்சு பாருங்க, அன்னை மரியாள் தான் நம் தாய், திருச்சபையின் தாய், திரு அவையின் தாய். திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு ஜீவன்களுக்கும் அன்னை மரியாள் தாயாக வழங்குகிறார். சகோதரர்களே, அந்த அன்னை மரியாளுடைய பாதத்தை நாடுவோம். ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல இவ்வாறாக அந்த ஸ்பீக்கர் ஒலிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த படம் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அன்னையின்றி ஏது வெற்றி, அன்னை இருக்க ஏது தோல்வி, மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்னையின்றி ஏது வெற்றி, அன்னை இருக்க ஏது தோல்வி, மரியே வாழ்க, மரியே வாழ்க. உண்மைதான் சகோதரர்களே, அன்னை இன்றி ஏது வெற்றி, அன்னை இருக்க ஏது தோல்வி. எனவே அம்மாவுடைய பாதத்தை பற்றுவோம், வெற்றி பெறுவோம். நான் சந்திப்போம்.